இவங்க போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் எல்லாமே இங்கே வர்றது கிடையாது. ஆனால் இந்த காலத்தில் ஒரு கூடுதலாக அது வர்றது மாதிரியான ஒரு முயற்சியை எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சிக்கு, வேலை வாய்ப்புக்கு அது உதவும்.
ஜெர்மனி மேல எனக்கு என்ன ஈர்ப்புனா, உங்களுடைய பண்பாடு, தொழில் நுணுக்கம், புத்தாக்க வலிமை போன்றவை வியப்பை ஏற்படுத்துது.
நாங்கள் உங்களுக்கு இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வருவோம், இவ்வளவு பேருக்கு வேலை கொடுப்போம், இவ்வளவு ஏற்றுமதி பண்ணுவோம், அது மேலே உங்களுக்கு லாபம். சி அவங்க நான் என்ன கொண்டு வர்றேங்கிறதும் இவங்க நான் என்ன உனக்கு கொடுப்பேங்கிறது தான்.
எங்க தமிழ்நாட்டிலையும் பல ஜெர்மனி நிறுவனங்கள் தொழில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பிஎம்டபிள்யூ, டைமெல்லர், மெர்சிடிஸ் பென்ஸ்.
நரேந்திர மோடி எத்தனை நாள் வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, எவ்வளவு இந்தியாவுக்கு பலன் கிடைச்சிருக்கு, அந்த ரேஷியோவில் தான் பார்க்கணும்.
சரி
ஒரு அங்கே இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பார்ப்பதும் நம்ம ஊரில் அப்படி இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறதும் அதை கொண்டு வர்றதும் அவசியம்.
தமிழ்நாடு தான் இந்தியாவினுடைய ஜெர்மனி.
தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வது, தொழிலை இந்தியாவுக்கு கொண்டு வருவது இது அல்லது தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு முயற்சியை கொச்சப்படுத்தணும்னா எப்படி வேணாலும் கொச்சைப்படுத்தலாம். ஏன் மாநில மாவட்டத்துக்குள்ளே சுற்றுப்பயணம் பண்ணுறதை கூட அப்படி சொல்லலாம்.
அப்படி மேட் இன் தமிழ்நாடு என்பதும் தரமும் திறனும் கொண்ட ஒரு பெயரா உருவாகிட்டு இருக்கு.
அதாவது நீங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நூறோ நூற்றம்பதோ கூட போடுவீங்க, ஆனால் கடைசியாக தொழிலாக வர்றது நாலு அஞ்சு பத்து இருபது இப்படி தான் வரும்.
சரி.
நீங்கள் போன தடவை போனீங்க, இத்தனாயிரம் கோடிக்கு போட்டீங்க, அதில் டென் பர்சன்ட் கூட நிறைவேறலை, எனவே நீங்கள் போகிறது வேஸ்ட். அப்போ கூட வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, டென் பர்சன்ட் தான் கொண்டு வந்திருக்கீங்க, இன்னும் கூடுதலாக பாருங்கள், அந்த டென் பர்சன்டாவது அதை ஒட்டி தானே வருது. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு ஃபைனலாக தான் கையெழுத்து போடுறதுக்கு தான் இவங்க போவாங்களே தவிர, இவங்க போய் உட்கார்ந்து எங்க ஊருக்கு எத்தனை கோடி கொண்டு வருவேன்னு கேட்குற அந்த முதல் பேச்சுவார்த்தையாக இருக்காது.
சரி.
ஜெர்மனி மற்றும் தமிழ்நாட்டுக்கு இடையில பொருளாதாரத்துல நிறைய ஒற்றுமைகள் இருக்கு.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணல் இணைந்திருப்பவர் புது உடைமை இயக்கத்தை சார்ந்த தோழர் கனகராஜ் அவர்கள். தோழர் வணக்கம். தோழர், அடிப்படையில பிரதான கேள்வியாக மக்கள் பார்ப்பது ஒரு முதலமைச்சருடைய சுற்றுப்பயணம், மேலை நாடு பயணம் என்பதும் அது தொடர்பாக ஒரு நாட்டுடைய வளர்ச்சி என்பதும் எப்படி அமையும், இன்றைக்கு போயிருக்கக்கூடிய முதல்வருடைய பயணத்தால் ஏற்படக்கூடிய லாபம் என்பது மக்கள் தொலைக்காட்சியில பாக்குறாங்க, முதலமைச்சர் சுற்றுப்பயணம் போறாரு, என்ன நடந்திருக்குது அப்படின்னு கேட்கறவங்களும் இருக்காங்க.
வணக்கம். வின்ஃபாஸ்ட்டு எப்படி வந்தது? இப்போ தூத்துக்குடியில் வின்ஃபாஸ்ட்னு ஒரு நிறுவனத்தை, எலக்ட்ரிக் கார் உற்பத்தி பண்ணுற நிறுவனத்தை உருவாக்கியிருக்காங்களா, எப்படி வந்தது?
ம்.
முதலமைச்சர் போனார். சி இன்னைக்கு ஒரு நவீன தாராளமய கொள்கைகள் வர்றதுக்கு முன்னால் இருந்த நிலைமை வேறு. எல்லாத்தையுமே ஒன்றிய அரசாங்கம் தான் கொடுக்கும்.
ம்.
அவங்க பிளானிங் கமிஷன் இங்கே பொதுத்துறை, இங்கே தனியார் துறை என்று அவர்கள் டிசைட் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ திறந்து விட்ட பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மகனே ஓன் சமத்து, எவ்வளவு நீ வந்து சொல்லி அவங்கள கொண்டு வர முடியுமோ கொண்டு வான்னு சொல்கிறாங்க. எனவே ஆக்சுவலாக மாநில அரசுகளுக்கு இது வாழ்வா சாவா போராட்டமாகி விடுகிறது.
ம். ம்.
உண்மையை சொல்லப்போனால் அதை இந்த இந்த ட்ரூ சென்ஸ் அதுதான்.
ம். சரி. ம். ம்.
நீங்கள் இங்கே கொண்டு வரணும்னா அவன் ஏகப்பட்ட சலுகைகள் கேட்குறான்.
ம்.
நீங்கள் அது வர வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இங்கே தொழில்கள் வராது. எனவே இந்த தொழில்களை இங்கே கொண்டு வருவதற்கான இந்த போராட்டம் என்பது இருக்கு இல்லையா, ரொம்ப மிக முக்கியமான விஷயம்.
ம்.
அதில் தமிழ்நாடு அரசாங்கம் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுது. சில பேர் இப்போ இதுக்கு முன்னால் எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணார், அதுக்கு பின்னால் வந்து ஜெயலலிதா முயற்சி பண்ணார். ஆனால் இந்த காலத்தில் இவங்க போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் எல்லாமே இங்கே வர்றது கிடையாது. ஆனால் இந்த காலத்தில் ஒரு கூடுதலாக அது வர்றது மாதிரியான ஒரு முயற்சியை எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சிக்கு, வேலை வாய்ப்புக்கு அது உதவும்.
இந்த புரிந்துணர்வு ஒத்த ஒப்பந்தம்னா என்ன?
புரிந்துணர்வு ஒப்பந்தம்னா இதுதான், நீங்கள் நான் இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணுவேன், நீங்கள் இவ்வளவு நீங்கள் எனக்கு இதெல்லாம் செஞ்சு தரணும், நாங்கள் உங்களுக்கு இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்டு கொண்டு வருவோம், இவ்வளவு பேருக்கு வேலை கொடுப்போம், இவ்வளவு ஏற்றுமதி பண்ணுவோம், அது மேலே உங்களுக்கு லாபம்.
ம். ம். ம்.
சரி, அவங்க நான் என்ன கொண்டு வர்றேங்கிறதும் இவங்க நான் என்ன உனக்கு கொடுப்பேங்கிறது தான் புரிந்துணர்வு ஒப்பந்தம்.
அது கன்ஸ்ட்ரக்ஷனா ரிசல்ட்டா மாறுமா எல்லாமே, எல்லா ஒப்பந்தமும் அந்த மாதிரி?
அது எல்லாமே நூறு சதவீதம் அந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமாக சொல்கிறதெல்லாம் கரெக்டாக அப்படியே மாறுதான்னு என்னால் சொல்ல முடியாது.
ஓ.
ஆனால் பெரும்பகுதி கரெக்டாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் என்னென்னா நம்ம கொடுக்குற சலுகைகள் தாறுமாறாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஜெயலலிதா ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க.
சரி.
ஆக்சுவலாக எக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல் வீக்லி அதில் வந்து மதுமிதா தத்தான்னு ஒருத்தங்க ரைட் டு இன்ஃபர்மேஷனில் வாங்கி போட்ட ரெண்டாவது புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இருந்த விஷயம்தான் என்னென்னா, நீங்கள் வந்து அவங்க போடுற அறநூற்றி முதல்ல முந்நூறு கோடி முதலீடு பண்ணாங்க, அப்புறம் ஒரு முந்நூற்றி முப்பத்தெட்டு கோடி போட்டாங்க.
ம்.
இந்த அறநூற்றி முப்பத்தெட்டு கோடியையும் தமிழ்நாடு அரசாங்கம் திருப்பி கொடுக்கணும்னு திருப்பி கொடுத்தாங்க. ஸோ இந்த புரிந்துணர்வு எப்ப ஒப்பந்தங்களில் நிலம் உங்களுக்கு கொடுக்குறோம், எப்படி பயன்ப பண்படுத்தி கொடுக்குறோம், தண்ணி எப்படி கொடுக்குறோம், அல்லது பவர் எப்படி கொடுக்குறோம், அல்லது உங்களுக்கு வேறு இப்போ அதெல்லாம் வந்து டேக்ஸ் ஹாலிடேன்னு சொல்கிறாங்களா, பத்து வருஷம் எந்த டேக்ஸும் கட்ட வரியும் கட்ட வேண்டாம், அஞ்சு வருஷத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் கட்டினா போதும்.
ம்.
இது எல்லா ஒப்பந்தங்கள்லையும் இருக்கும். இப்போ இருக்க ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இன்னொரு இடத்துக்கு கூப்பிடுவாங்க. நான் உங்கள்கிட்ட சொல்கிறது, நீங்கள் வந்து கேரளாலேருந்து ஒரு கம்பெனி இங்கே வந்தாங்க.
ம்.
அவங்க வந்து கேரளா கவர்மெண்ட்டோட கோவிச்சுட்டு தமிழ்நாட்டில் முதலீடு பண்ணுறேன்னு வந்தாங்க. அவங்க வந்து மூவாயிரத்தி நானூறு கோடி நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன், அதில் ஃபார்ட்டி பர்சன்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு மானியமாக தரோம் அப்படிங்கிறதுல ஆரம்பித்து அவன் நிறையா போட்டான். அப்புறம் இதை விட அதிகமாக தெலுங்கானா தரதுன்னு அங்கே போயிட்டாங்க. ஸோ எனவே இன்னைக்கு ஒரு தொழிலை ஒரு மாநிலத்துக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது வாழ்வா சாவா போராட்டம் என்கிற நிலைமையில இந்த மாதிரி இது தவிர்க்கவே முடியாத விஷயங்களாக மாறிவிடுகிறது.
ம். தொடர்ந்து முதலமைச்சருடைய பயணத்தை இது ஒரு சுற்றுப்பயணம், திருமண நாளுக்கான கொண்டாட்டம்னு விமர்சனம் செய்யக்கூடியவர்களுடைய நோக்கம் என்ன? என்ன நோக்கம் அவர்கள்?
அதாவது யார் அப்படி பண்றாங்க? யார் அப்படி பண்றாங்க?
எதிர்கட்சிகளா இருக்கவங்க, ஒன்றிய மேல ஒன்றிய ஆட்சியில இருக்கவங்களுடைய பிரதிநிதிகள் தொடர்ந்து பேசுறாங்க.
இருக்கவங்க. சரி, எவ்வளவு நாள் அப்போ நீங்கள் என்ன அதை எப்படி பார்க்கணுன்னா, நரேந்திர மோடி எத்தனை நாள் வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, எவ்வளவு இந்தியாவுக்கு பலன் கிடைச்சிருக்கு, அந்த ரேஷியோவில் தான் பார்க்கணும்.
சரி.
அப்போ அவர் போக வேண்டாம்னு சொல்லுவீங்களா? அவர் போக வேண்டாம்னு சொல்லுவீங்களா?
ம்.
மாட்டீங்கல்ல. ஸோ இப்படி போகிறது அப்படிங்கிறத இப்போ நேற்று நான் பார்த்தேன், கொலோன் நகரத்திற்கு அப்படின்னு. எனக்கு உடனே கம்யூனிஸ்ட் அறிக்கை ஞாபகத்தில் வந்தது. முதல் கம்யூனிஸ்ட் கழகம் என்கிற இது, அதை கம்யூனிஸ்ட் அறிக்கையை பிரச்சாரம் பண்ணுறதுக்கான முதல் இது அங்கே தான் வச்சுருந்தாங்க. அது மொத்தமாக நொறுக்குனாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில்.
சரி.
நான் என்ன சொல்கிறேன், இப்படி வெளிநாடுகளுக்கு போகும்போது ஒரு அங்கே இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பார்ப்பதும் நம்ம ஊரில் அப்படி இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறதும் அதை கொண்டு வர்றதும் அவசியம். நீங்கள் டூர் போகிறவங்க எத்தனை நாள் டூர் போவாங்க, எவ்வளோ நேரம் போவாங்க, எவ்வளோ நேரம் சுற்றி பார்க்க முடியும்?
ம்.
இல்லை சுற்றி பார்க்குறதுக்கு வழியே இல்லாமல் இந்த மாதிரி போகிறாங்களா?
ம்.
நீங்கள் பிரதமருடைய சுற்றுப்பயணம் என்பது வேறு வகையானது, அதை வேறு கேட்டகரியில் தான் செய்யணும்.
ம். ம். ம்.
ஸோ நீங்கள் இந்த தொழிலையும் தொழில்நுட்பங்களை தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வது, தொழிலை இந்தியாவுக்கு கொண்டு வருவது இது அல்லது தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு முயற்சியை நீங்கள் கொச்சப்படுத்தணும்னா எப்படி வேணாலும் கொச்சைப்படுத்தலாம். ஏன் மாநில மாவட்டத்துக்குள்ளே சுற்றுப்பயணம் பண்ணுறதை கூட அப்படி சொல்லலாமே, அதில் என்ன இருக்குது? இவர் அந்த ஒரு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் எவ்வளோ தூரம் போகிறோங்கிறது தானே சுற்றுப்பயணம்.
ம்.
அடுத்த நாடுங்கிறது இலங்கையும் அடுத்த நாடு தான் இல்லையா?
ம். ம். ம்.
நீங்கள் அமெரிக்காவும் அடுத்த நாடு தான். தென் குளோபல் சவுத்தில் இருக்கிறதும் குளோபல் நார்த்தில் இருக்கிறதும் எல்லாமே இதுதானே. ஏன் சில நாடுகளுக்கு மட்டும் போகிறாங்க? ஆப்பிரிக்காவுக்கு போனாரோ?
இல்லை.
இல்லை இல்லை, ஏன் போகல ஆப்பிரிக்காவுக்கு?
ம். ம்.
ஏன் போகல? ஸோ தொழில்நுட்பங்கள் எங்கே இருக்கோ அங்கே போவாங்க, அவ்வளோதான்.
முதலமைச்சருடைய சுற்றுப்பயணத்தை கேள்வி கேட்கக்கூடாதா? கேள்வி கேட்டு பதில்.
கேட்கணும் கேட்கணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. இப்போ நீங்கள் வந்து நிச்சயமாக நாங்களும் கேள்வி கேட்டிருக்கோம், புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை நீங்கள் வெளியிடுங்க, ஏன் மறைக்கிறீங்க? நீங்களே வந்து அதிமுக இருந்தபோது கேட்டீங்களே, நீங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். பட் என்ன பிரச்சனைனா, இதே மாதிரி இப்போது அதிமுக இருந்தபோது எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க. அதே மாதிரி ராமநாதன் ஒருத்தர்னு நினைக்கிறேன், ஒரு ஜேர்னலிஸ்ட், எவ்வளவு ஏடிஎம்கே காலத்தில் எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க, எவ்வளவு ரியலைஸ் ஆச்சு என்பதை போட்டிருக்காங்க.
ம் ம்
வைப்ரண்ட் குஜராத் ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடின்னு போவாங்க, கடைசியில் பத்தாயிரம் கோடி பதினையாயிரம் கோடி தான் வந்திருக்கு அப்படின்னு நிறைய எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த கன்வேவை சொல்றீங்களா?
ஆ
அதுதான் மக்களுக்கு புரிய மாட்டுது. புரிந்துணர்வு ஒப்பந்தம்ன்றது கன்வேயாகி என்னவா வந்திருக்குன்றதா?
ஆ ஆ ஆ அதாவது நீங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நூறோ நூற்றம்பதோ கூட போடுவீங்க, ஆனால் கடைசியாக தொழிலாக வர்றது நாலு அஞ்சு பத்து இருபது இப்படி தான் வரும்.
ஆ சரி.
இப்போ சில சமயங்களில் அநேகமாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, அநேகமாக இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு கொஞ்சம் இதை நெருக்கிறாங்க, ரொம்ப ரியலைஸ் ஆகிறத மட்டும் சொல்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம் அப்படி. ஆ ம் கூட்டணியில் இருக்கிறதுனாலயா?
ஆ அதுக்கு ரொம்ப ஒரு ஆகா ஓஹோ இல்லை இல்லை ஆகா ஓஹோன்னு பெருசாக அளந்து விடாமல் அது டெம்பரரி தானே.
சரி
அடுத்த கேள்வி தான் ஆட்டோமேட்டிக்காக.
சரி.
இது நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கீங்களா இல்லையாங்கிறதெல்லாம் கிடையாது. நான் இப்போ சொல்கிறேனே, அந்த ராமநாதன் அவர் எழுதுனது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒரு சார்ட்டே போட்டிருப்பார், எதுக்கு எவ்வளவுன்னு சொன்னாங்க, எந்த பேப்பரில் சொன்னாங்க அப்படின்னு எழுதி போட்டு இது எப்படி இதெல்லாம் வரலை அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ம் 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 ம்
ஸோ இன்றைக்கி மூலதனத்தை தேடி ஓடுவது இருக்கு இல்லையா? மூலதனத்தை ஒரு நாட்டில் இப்போ நீங்கள் வந்து ஆப்பிளை நீ இந்தியாவில் வச்சுக்காத எங்கள் ஊருக்கு கொண்டு வாங்குறதுனுடைய நோக்கம் என்ன?
ம்
சரி, நீங்கள் ஃபோர்டு மூடிட்டு போனாங்கல்ல, ஃபோர்டு இங்கே உற்பத்தியான எல்லா காரையும் எங்கே விற்றாங்க? கனடாவில் தான் அவனுடைய மேஜர் மார்க்கெட். கனடாவும் அமெரிக்காவும் பக்கத்து பக்கத்து நாடுகள், அண்டை நாடுகள். ஆனால் கனடாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு இங்கே ஏன் வந்தாங்கன்னா நம்ம ஊர் நிலம் சீப்பு, நம்ம ஊர் உழைப்பு சீப்பு.
ம்
அதே சமயத்தில் நம்ம ஊரில் அறுபதாயிரம் என்பது ஒரு பெரிய சம்பளமாக இருக்குது. அவங்க ஊரில் அறுபதாயிரத்துக்கு ஆள்லாம் கிடைக்க மாட்டாங்க, சரியா?
ம்
அது எனவே இங்கே வந்தான், அதுவும் பத்தலை அப்படின்னு சொன்னோன்னா, ஆனால் அவன் சேஃப்டியெல்லாம் ரொம்ப பிரமாதமாக வச்சிருந்தான்.
ம்
ஆக்சுவலாக அந்த தோழர்கள் சொல்லும் போதே சொன்னாங்க, அதில் வேலை பார்க்குறவங்ககிட்ட எல்லாம் கேட்கும்போது நீங்கள் வந்து அந்த ஒர்க் ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய சேஃப்டியெல்லாம் ரொம்ப பிரமாதமாக வச்சுருந்தாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம் ம்
ஸோ என்ன பிரச்சனைனா, நீங்கள் இப்போ பிரதமரோ முதலமைச்சரோ அமைச்சரோ வெளிநாட்டுக்கு போனால் கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறது இல்லை, அது சென்சிபிளாக இருக்கணுங்கிறது மட்டும்தான். நீங்கள் போன தடவை போனீங்க, இத்தனாயிரம் கோடிக்கு போட்டீங்க, அதில் டென் பர்சன்ட் கூட நிறைவேறலை, எனவே நீங்கள் போகிறது வேஸ்ட்.
ம்
அப்போ கூட வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, டென் பர்சன்ட் தான் கொண்டு வந்திருக்கீங்க, இன்னும் கூடுதலாக பாருங்கள், அந்த டென் பர்சன்டாவது அதை ஒட்டி தானே வருது.
சரி. ம்
அதர்வைஸ் நீங்கள் வந்து ஒம்பது லட்சம் கோடி பத்து லட்சம் கோடியை வந்து கடனாக வச்சுக்கிட்டு எங்கேருந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, இதோட சேர்ந்தது.
தமிழ்நாட்டுடைய கடன் மதிப்பும் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே தோழர், இதை பற்றி.
ஆமாம், அதுக்கு ஒன்றிய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் காரணம். நீங்கள் பல விஷயத்தில் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, அதில் ஒரு கணிசமான பகுதி வட்டி.
ம்
அவங்க மூணு சதவீதம் தமிழ்நாட்டினுடைய மொத்த உற்பத்தியில் மூணு சதவீதத்துக்கு மேலே கடன் வாங்க முடியாதுன்னு ஒன்றிய அரசாங்கம் சொல்லுது.
ம்
அப்படி ஒரு சட்டத்தை போட்டு வச்சுருக்காங்க.
பட் அது ஒரு பைத்தியக்காரத்தனமான சட்டம்னு வச்சுக்கோங்க.
ம்
அந்த சட்டத்துக்கு உட்பட்டு வாங்குனீங்கன்னா ரிசர்வ் பேங்க் உங்களுக்கு நாலரை சதவீத வட்டிக்கு கடன் கொடுக்கும். ஆண்டுக்கு நாலரை சதவீதம் வட்டி.
ம் ம்
நீங்கள் அது இல்லைன்னா கடனே வாங்காமல் இருக்க முடியுங்கிறது இல்லை. கடன் வாங்கலாம், ஆனால் ஓப்பன் மார்க்கெட்டில் வாங்கணும். இவங்களோட பாண்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்டு பாண்டு விற்று வாங்கணும். நான் உங்களுக்கு இதை தாரேன், ஒரு வருஷத்தில் ஏழு பர்சன்ட் தாரேன், எட்டு பர்சன்ட் வா தாரேன், பன்னெண்டு பர்சன்ட் தாரேன் அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் நாலரை சதவீதத்துக்கு வாங்குறதுக்கு பதிலாக பன்னெண்டு சதவீதத்துக்கு வாங்குனீங்கன்னா என்ன நடக்கும்? இன்றைக்கி வந்து நீங்கள் ஜிஎஸ்டி வந்த பிறகு ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய பல நீங்கள் பொருளாதார ரீதியாக அவங்கள ஸ்க்யூஸ் பண்ணுறாங்க. அப்போ உங்களுக்கு வேறு வழியே இல்லை. ஒன்று, நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அடிக்கல் நாட்டினாங்க ரெண்டாவது ஃபேஸுக்கு,
ம் ம்
இது மெட்ரோ ரயிலுக்கான ரெண்டாவது ஃபேஸுக்கு.
ஆமாம் ம் ம்
இருபத்தி அஞ்சில் தான் இப்போது அவங்க பணம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
இந்த நாலு வருஷமும் அந்த வேலை நடந்துச்சா நடக்கலையா? ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, இதில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை அதுக்கு டைவெர்ட் பண்ணுது, மற்ற திட்டங்களுக்கு இருக்கிறது, அல்லது அந்த திட்டத்துக்கு கடனை வாங்கி அதில் போடுது. அப்புறம் கடனை வாங்கி போடும்போது அதுக்கான காஸ்ட்டை நீங்கள் வந்து நீங்கள் தான் கட்ட வேண்டியிருக்கு. இப்போ நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் ஒன்றிய அரசாங்கம், மாநில அரசாங்கம், அதே போல் உலக வங்கி மூணு பேரும் ஒப்பந்தம் போட்டாங்க. நீங்கள் வந்து குடிசை மாற்று வாரிய வீடுகள் இருக்குல்ல, அது இனிமே குடிசை மாற்று வாரிய வீடுகள் இல்லை, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள் அதுக்கு பேர்.
ம்
அப்போது நீங்கள் கட்டி ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இப்போ அவங்க இருபதில் ஒப்பந்தம் போடும்போது ஒன்றரை லட்ச ரூபாயிலேருந்து ஏழு லட்ச ரூபா வரை நீங்கள் பணம் கட்டினா தான் போக முடியும். அதுதான் கேபி பார்க் சண்டை, அதுதான் சத்தியவாணி முத்து நகர், காந்தி நகர்.
ஆமாம்.
ஆக்சுவலாக அவங்க ஒப்பந்தம் போட்டு வந்துட்டாங்க. திமுக அரசாங்கம் வந்த பிறகும் அதே விஷயத்தை சொன்னாங்க. அப்புறம் சண்டை போட்டோம், முதலமைச்சர் தலையிட்டார். சரி, அந்த காசை நாங்கள் ஏற்றுக்கிறோம்ப்பா, மாதம் ஒரு ஐநூறுரூவா கட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் கேபி பார்க்கில் குடியேற்றுனாங்க. அப்போ இந்த இது இதுக்கான காசு நீங்கள் எங்கே போவீங்க? ஆக்சுவலாக இதுக்குள்ளேருந்து தான் எடுக்க வேண்டியிருக்கும். எனவே தான் சொல்கிறோம், இந்த பாலிசிஸ் இன்றைக்கி ஸ்டேட் கவர்மெண்ட் நினச்சா கூட நிறையா பாலிசி சேஞ்சஸ் வந்து பண்ண முடியாது. அதாவது டேக்ஸ் பாலிசியை பொறுத்தளவில் நீங்கள் ஒரு பேரிடர் நடக்குது, எனவே அதை சமாளிக்க எங்கள்கிட்ட பணம் கொடுங்கன்னா கூட நீங்கள் என்ன பண்ண வேண்டியிருக்கும், ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்தா தான் நீங்கள் ஒரு டேக்ஸ் போட வேண்டியிருக்கும். ஒரு சுனா ஒரு மாநிலத்தில் ஒரு சுனாமி வந்து தாக்கிடுச்சு, பல ஆயிரம் கோடி நீங்கள் உதவி செய்ய வேண்டியிருக்கு.
ம்
நீங்கள் கொடுக்கணுன்னா நீங்களாக வரியெல்லாம் இப்போ போட முடியாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய சில ஏரியாக்கள் இருக்குல்ல, உங்கள் உங்கள் டொமைன் எது, சாலை வரி, இந்த பத்திரப்பதிவு, கேளிக்கை வரி, இதை தாண்டி நீங்கள் போட முடியாது, ஒரு புது வரியை போட முடியாது.
ம் ம் பத்திரப்பதிவு, அந்த மதி
அப்படி ஒரு நிலைமையில் இருக்குங்கிறத நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். எனவே வெளிநாட்டுக்கு போடணும், அதை கொண்டு வரணும். இங்கே அது தவிர்க்க முடியாத இன்றைய சூழ்நிலாக
மாநில அரசு முயற்சி எடுத்து ஒரு நிறுவனத்தை தன் மாநிலத்துக்கு கொண்டு வர்றதுல ஒட்டுமொத்தமான இந்திய அரசுக்கும் பங்கு இருக்கு இல்லையா? இந்தியாவையும் கவனிப்பாங்க இல்லையா மற்ற நாடுகள்?
இல்லை. அதை ஆமாம் ஆமாம், பெரும்பகுதி மாநில அரசுகளுக்கு தான் பங்கு இருக்கு.
மாநில அரசுக்கு மட்டும்தான் பங்கு இருக்கா?
வேறு சில விஷயங்கள்ல இப்போ செமி செமி கண்டக்டர் மாதிரியான விஷயங்கள்ல அவங்க என்ன பண்ணுறாங்க, ஐம்பது சதவீதம் ஒன்றிய அரசாங்கம், இருபது சதவீதம் மாநில அரசாங்கம், மீதி முப்பது சதவீதம் தான் சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள் போடும்.
ம்
நூறு சதவீதத்தில் எழுபது சதவீதம் ஒன்றிய அரசாங்கம் ஐம்பது, மாநில அரசாங்கம் இருபது, எழுபது சதவீதத்தை அரசினுடைய வரிப்பணம். நம்ம வரிப்பணமும் இருக்குது. அசாமில் ஒரு செமிகண்டக்டர் நிறுவனம் வருதுன்னா அந்த நிறுவனத்தில் என்னுடைய காசும் இருக்குது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருக்கு.
ஓ சரி.
ஆனால் அந்த முப்பது பர்சன்ட் போடுறவர் முழு நூறு சதவீத ஓனராக மாறிடுவார். இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்த ஒரு ஸ்க்ரோல் வந்து ஒரு அஞ்சா நாலஞ்சு மாதத்துக்கு முன்னால் ஒரு இதை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. ஆக்சுவலாக இங்கே இருக்கக்கூடிய முருகப்பா குரூப் அவங்கள நிர்பந்தப்படுத்தி ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபா ட்ரையம்ப் இதன் மூலம் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு அப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஐம்பது இருபது முப்பது அப்படி தான் மாற்றுறாங்க.
ம் கோடி ரூபாய். ம்
அப்போ என்னென்னா இந்த ஐம்பது அவங்க கொடுக்கறதுனால இந்த இருபது கொடுக்குற மாநிலம் எதுன்னு சூஸ் பண்ணுறது அவங்க கைக்கு போகுது. ஸோ அப்படி வந்த முதல் கம்பெனி எங்கே வந்ததுன்னா குஜராத்தில் தான் வந்தது. ஸோ அவங்க கொடுத்துப்பாங்க. எனவே மா மாநில அரசு இந்த மாதிரியான விஷயங்கள் அல்லாதவற்றை தேடி கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் சைனாவுக்கு போயிட்டு வந்து சில தொழில்நுட்பங்களை கொண்டு வந்தாங்க, பயிற்சி நிலையங்களை கொண்டு வந்தாங்க.
ம்
அது எல்லாத்தையும் குஜராத்தில் வச்சுக்கிட்டார் நரேந்திர மோடி. ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் போனார்.
ம்
அப்போ போயிட்டு வந்து கொண்டு வந்தது அவர் குஜராத்தில் வச்சுக்கிட்டார். அதெல்லாம் அவர் பண்ணிக்கிறார். எனவே குறிப்பாக எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களை பொறுத்தளவில் தொழில்களை உருவாக்குவது அவர்களுடைய சொந்த முயற்சியில் வாழ்வாசாவா பிரச்சனையாக மாறிவிடும்.
மாநிலங்கள். இறுதி கேள்வி தொடர். இப்ப முதலமைச்சர் ஒரு நிறுவனத்தோட பேசுறாங்க, ஒப்பந்தம் போடுறாங்க அப்படின்னா அந்த நிறுவனம் இப்ப இந்த மாநிலத்துக்கு வரணும்னா எத்தனை நாட்கள் ஆகும் தொடர் குறைந்தபட்சம்? ம்
அது சொல்ல முடியாது. இப்போ வின்ஃபாஸ்ட்டு இவங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே ரியலைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ துவங்கி வச்சுட்டு வந்தார்ல, ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே என்னவோ முதலமைச்சர் போய் தூத்துக்குடியில் துவங்கி வச்சுட்டு வந்தார்.
சரி. ம் ம்
அப்படி சிலதும் வரும், சிலது ஒரு நீண்ட நாட்கள் எடுக்கிறதும் இருக்கு.
சரி. சில பேர் இது ரெண்டு ஆண்டு ஆகும், மூணு ஆண்டு ஆகும்ன்றாங்க, அதெல்லாம் உண்மைதானே?
ஆகலாம் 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 ஆகலாம்.
ஆனா ஆட்சி மாற்றம் நிகழ்ந்துட்டா அது அடுத்த அரசு எடுத்து நடத்துமா?
அப்படி இல்லை, அப்படி மட்டும் நம்ம பார்க்க முடியும்னு சொல்ல. அடுத்த அது அரசாங்கம் தானே. நீங்கள் இந்த சேர்ல யார் உட்கார்ந்தாலும் கையெழுத்து போடுறது யாருன்னா அதிகாரிகள் தான் போடுவாங்க
சரி சரி.
அல்டிமேட்டா.
ம்
ஸோ அது உங்கள் நாடுகளை கட்டுப்படுத்துது என்று தானே அர்த்தம். அதனால நீங்கள் முடியாது அப்படின்லாம் வந்து நீங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியும். ஆனா சில திட்டங்கள் ஒரு அரசு தொடங்கி வைக்கும் பொழுது இன்னொரு அரசு வந்து அப்படியே நின்று போகுது இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இதோட எப்படி ஒப்பிட்டு பார்க்கறது?
இல்லை இல்லை, அது மாநில அரசு தன்னுடைய சொந்த பணத்தில் நிறுத்துவதை அவங்க எடுப்பாங்க, போவாங்க.
பண்ணுவாங்க.
பட் நிறுவனங்களோடு போகும்போது அங்கே தான் என்ன வருதுன்னா ஒரு ஸ்டெபிளைஸான ஒரு பொலிட்டிக்கல் அட்மாஸ்பியர் இல்லைன்னா நம்ம இங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுறது பிரச்சனையாகும்னு வரமாட்டாங்க.
ம்
அதனால் ரெண்டு ரெண்டு அரசாங்கங்களுமே அப்படி பார்க்க மாட்டாங்க. வெறுமனே இதை ஏதோ திரு மு க ஸ்டாலின் அல்லது திரு எடப்பாடி பழனிசாமி அப்படி மட்டும் பார்க்காதீங்க.
ம் ஸ்டாலின்.
இங்கே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் கம்யூனிட்டி ஒரு ரோல் ப்ளே பண்ணும்.
ம்
ஒரு பிஸ்னஸ் வருதுன்னா வெறுமனே அந்த நிறுவனம் மட்டும் இல்லைல்ல, அதுக்கு துணை நிறுவனங்கள் இருக்குது.
சரி. ம் துணை நிறுவனங்கள்லாம் இருக்கு,
அது அது வெளியே வரும்போது அந்த ப்ராடக்டை விற்கிறதுக்கான ஏராளமான நிறுவனங்கள் இருக்குது.
பெரிய மார்க்கெட் தொடங்கும்.
நீங்கள் அப்புறம் அதில் கிடைக்கிற சம்பளங்கள் என்னவா மாறும்? அது பைக்காக மாறும், காராக மாறும், மளிகை பொருளாக மாறும், ஷர்ட்டாக மாறும்.
ம்
எனவே இந்த வணிகம் செய்கிறவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இது இருக்குது. இது எல்லாம் சேர்ந்தது. எனவே நீங்கள் வந்து வெறுமனே ஒரு இந்த இவர் வந்தால் அவர் மாற்றிடுவார், அவர் வந்தால் இவர் மாற்றிடுவார் அப்படின்லாம் கிடையாது.
ம்
இதில் ஒரு ஸ்டெபிலிட்டி தமிழ்நாட்டில் நீண்ட நாட்களாகவே நம்ம பார்க்குறோம்.
முதலமைச்சரிடமிருந்து என்ன எதிர்பார்க்கலாம் சுற்றுப்பயணத்தோட முடிவுல நீங்க நினைக்கிறீங்க இறுதியாக?
இல்லை, அது கரெக்டாக என்னால் சொல்ல முடியல. ஜெர்மன் இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவுக்குள்ளே, அது குறிப்பாக தமிழகத்துக்குள்ளே எப்படி வருவாங்கன்னு நமக்கு தெரியல.
சரி.
ஆனால் நீங்கள் இந்த எல்லா விதமான பயணங்களும் என்னென்னா முன்கூட்டியே கொஞ்சம் விவாதிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் உடனே திடீர்னு இவர் இன்னைக்கு கிளம்பி போகிறாரு, நாளைக்கு உட்காந்து பேசிட்டு வந்துடுவாருங்கிறதெல்லாம் இல்லை.
ம் ம் சரி, அதுவே சொல்றேன், நம்புற மாதிரியே இல்லை. போறாரு பாக்குறாரு, என்னங்க அப்படின்னு கேட்குற மாதிரி.
இல்லை இல்லை எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அதுக்கு முன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ கைடன்ஸ் எதுக்கு வச்சுருக்கீங்க?
சரி
இங்கே கைடன்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்குது, பார்த்துருக்கீங்களா?
சரி. ம் ம்
கைடன்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்குது. அது தொழில் எப்படியெல்லாம் வருது. இப்போ முதலமைச்சரோட போகிற அந்த டீமை நீங்கள் பாருங்கள், ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸரோ மூணு ஐஏஎஸ் ஆஃபீஸரோ அதில் இருக்காங்க.
ம் ம்
இவங்க முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த நாட்டில் இருக்கக்கூடிய தொழில்கள் அவங்க என்ன லாபகரமாக அங்கே இயங்குறாங்களா, நம்ம ஊருக்கு வந்தாங்கன்னா அதுக்கு மார்க்கெட் இருக்குமா, இதை இவங்க ஸ்டடி பண்ணுவாங்க, அவங்ககிட்ட ஸ்டடி பண்ணுவாங்க. ஆல்மோஸ்ட் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவது என்பது ஒரு அரசின் தலைவர் என்கிற முறையில் இவங்க போய் அதை ஃபார்மலைஸ் பண்ணிட்டு வருவாங்களே தவிர, அதுக்கு முன்னால் பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்து முடிந்திருக்கும். அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஏதோ இன்னைக்கு போய் கடையில் சாமான் வாங்கிட்டு வர்றது மாதிரி அப்படியெல்லாம் கிடையாது.
ஓ ம்
அதுக்கு முன்னால் அவங்க கேட்பாங்க, உங்கள் ஊரில் நீங்கள் என்ன தருவீங்க? அவங்க பலரும் வந்து நீங்கள் ஏன் தூத்துக்குடியை சுற்றி ஏராளமான தொழில்கள் வருது, ஏன் மதுரையை சுற்றி இந்த தொழில்கள் வர மாட்டேங்குது? நீங்கள் இதுக்கான கேள்வியில் பாருங்கள். இப்போ எப்போதுமே நம்ம வந்து அரியலூர், பெரம்பலூர் இந்த பக்கம் வரட்டும் அந்த பக்கம் வரட்டும்லாம் யோசிப்போம். ஏன் அப்படி வரமாட்டேங்குது?
ஏன்
உங்களுக்கு வந்து சென்னை ஒரு ஹப்பாக இருக்குது, ஓசூர் ஒரு ஹப்பாக இருக்குது, நீங்கள் வந்து திருப்பூர் அந்த சைடு, மற்ற பகுதியில் ஏன் வரமாட்டேங்குது?
திருப்பூர், கோயம்புத்தூர்.
இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. எனவே மூலதனம் வருகிற போது சி ட்ராவல் எப்படி இருக்குது, டைம் டைம் வந்து ரொம்ப முக்கியமானது இந்த காலத்தில்.
ம் ம்
எனவே நீங்கள் வந்து அதே போல் டேட்டா கனெக்டிவிட்டி ரொம்ப முக்கியமானது.
ம்
இதெல்லாம் இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்கில்டு மேன் பவர் உங்களுக்கு அபண்டண்ட்டாக இருக்கா அப்படிங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமானது.
ம் ம்
வாட்டர் ஃபெசிலிட்டி உங்களுக்கு எப்படி இருக்குது, எலக்ட்ரிசிட்டி வந்து அன் இன்டரப்டடாக கிடைக்குதா, அதே போல் உங்களுக்கு வேறு என்ன விதமான இதெல்லாம் இருக்குது, டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, தொழிற்சங்கங்கள் வராமல் இருக்குமா, இதெல்லாம் சி நீங்கள் what ever நீங்கள் விரும்புகிறீங்களோ இல்லையோ இதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க.
ம் ம் ம்
ஆனால் சில பேர் தொழிற்சங்கங்கள் என்பது yes it is part of industry, தொழிற்சங்கம் என்பதும் பார்ட் ஆஃப் இண்டஸ்ட்ரி தான் அப்படின்னு அவங்க நினைக்கிறவங்களும் இருக்காங்க.
ஓ.
அந்த கல்ச்சரும் இருக்குது. எஸ், நம்ம வந்து இப்போ நீங்கள் சாம்சங் மாதிரியே எல்லாரும் நடந்துக்கிறது இல்லையே, சாம்சங் மாதிரியே நடந்துக்கிறது இல்லையே, வேறு சில கம்பெனிகள் வேறு விதமாக தான் நடந்துக்கிறாங்க.
சரி. ம். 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 ம்.
ஸோ இதெல்லாம் அவங்களும் ஸ்டடி பண்ணுவாங்க. நம்ம சைட்லேருந்து நம்ம ஷோ காஸ்ட் பண்ணுவோம்.
சரி.
எங்கிட்ட வந்து படித்தவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க, வேலை இழப்பு நாட்கள் என்பது ஸ்ட்ரைக்கின் காரணமாக வேலை இழப்பு நாட்கள் இவ்வளோ தான் இருக்குது, எங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டிக்கு நாங்கள் இந்த ஏற்பாடெலாம் வச்சுருக்கோம் என்று இவங்களும் தங்களை ஷோகாஸ் பண்ணுவாங்க.
ம். சரி. சரி, சரி.
நாங்கள் தமிழ்நாடுனா இதெல்லாம் அப்படின்னு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு ஃபைனலாக தான் கையெழுத்து போடுறதுக்கு தான் இவங்க போவாங்களே தவிர, இவங்க போய் உட்கார்ந்து எங்க ஊருக்கு எத்தனை கோடி கொண்டு வருவேன்னு கேட்குற அந்த முதல் பேச்சுவார்த்தையாக இருக்காது.
சரி. நன்றி தோழர், நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.